ஸ்ரீ குருப்யோ நமஹ. 7 ஜென்ம பாவங்கள் தீர்க்கும் ratha saptami வழிபாடு. ratha saptami நாம் தினம்தோறும் எழுந்தவுடனே பிரத்யட்சமாக பார்க்கக்கூடிய கடவுள் ஸ்ரீ சூரிய பகவான். அவருக்கு உண்டான தினம் ratha saptami. ஒவ்வொரு வருஷமும் தை மாதத்தில் அமாவாசை முடிந்தவுடன் வரக்கூடிய 7வது நாள் சப்தமி திதி என்று சொல்வார்கள். அந்த நாள் ரத சப்தமியாக நாம் அனைவரும் பூஜித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த ratha saptami அன்னைக்கு சூரிய பகவான் பிரார்த்தனை பண்றது ரொம்ப விசேஷம். ratha saptami அன்னைக்கு காலையில நம்ம குளிக்கும் போது எருக்கம் இலை, எருக்கஞ்செடின்னு சொல்லுவோம் இல்லையா, அதோடைய இலையை வச்சுண்டு 2 அக்ஷதைய தலையில வச்சுண்டு அதற்குன்னு உண்டான மந்திரத்தை சொல்லி நம்ம குளிக்கணும். இதோ அந்த மந்திரம்.
ஓம் சப்த சப்தி பிரியே தேவி சப்தலோகைக பூஜிதே சப்த ஜன்மார்ஜிதம் பாபம் ஹர சப்தமி சத்வரம் யத்யத் கர்ம கிருதம் பாபம் மயா சப்தசு ஜன்மசு தன்மே ரோகம் ச சோகம் ச மாகரீஹந்து சப்தமி. நௌமி சப்தமி தேவி த்வாம் சப்தலோகைகமாதரம் சப்தார்கபத்ரஸ்நானேன மம பாபம் வ்யபோஹயா.
இந்த மந்திரத்தை சொல்லி குளிச்சு முடிச்சுட்டு சூரிய பகவானுக்கு 12 நமஸ்காரங்கள் செய்ய வேண்டும். ஏற்கனவே நம்மளுடைய யூடியூப் சேனல்ல சூரிய பகவானுக்குன்னு உண்டான 12 நமஸ்காரங்களுடைய மந்திரத்தோட போட்டிருக்கோம். அந்த வீடியோவையும் பார்த்துட்டு அந்த மந்திரங்களை சொல்லி நமஸ்காரம் பண்றது ரொம்ப விசேஷம். ratha saptami அன்னைக்கு சூரிய பகவான் வழிபாடு செய்கிறது நம்மளுடைய 7 ஜென்மங்களுடைய பாவங்களும் நிவர்த்தி ஆகும். இப்ப நம்ம குளிக்கும் போது மந்திரம் சொல்லி குளிச்சோம் இல்லையா, அந்த மந்திரத்திலேயே இருக்கு பாருங்க, அர்க்க பத்திரம் அப்படின்னு சொல்லுவா. எருக்கம் இலைய வச்சு குளிக்கும் போது நம்மளுடைய பாவங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதாக சொல்லியிருக்கு. நவக்கிரகங்கள்ல சூரிய பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
ஆதித்ய ஹிருதயம் தெரிஞ்சதுன்னா அந்த ஸ்லோகம் சொல்லலாம். அந்த ஸ்லோகத்திலேயே வரும், ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதித்ய ஹிருதயம் ஸ்தோத்திரத்தை பக்தி ஸ்ரத்தையோட பிரார்த்தனை பண்ணினோம்னா, அதுவும் ratha saptami அன்னைக்கு எல்லா விதமான சத்ருக்களும் அழிஞ்சிடுவா. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச சத்ரு, தெரியாத சத்ரு, எல்லா விதமான சத்ருக்களும் அழிஞ்சிடுவா அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால இந்த ratha saptami அன்னைக்கு யாரும் தவற விடாம எருக்க இலைய வச்சு ஸ்நானம் பண்ணி சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லா விதமான பாவங்களும் நீங்கி சௌக்கியமா சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.